அப்ப சைலண்டாவா இருக்க போறோம் இனிமே நம்ம? ஆ.
வயலண்டா இருக்க போறோம்.
எப்ப?
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை சிறையில் அடைக்கலாம், ஆனால் அவர்கள் எழுப்பும் நியாயமான கோரிக்கைகளை ஒருபோதும் புதைக்க முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக ஒலிக்கும் Airport Moorthy அவர்கள் இன்று விடுதலையாகி இருக்கிறார். இது வெறும் ஒரு நபரின் விடுதலை அல்ல, அநீதிக்கு எதிராக போராடும் ஒவ்வொரு சாமானியனுக்கும் கிடைத்த வெற்றி. இன்றைய வீடியோவில் சிறைவாசம் முடிந்து கர்ஜிக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியின் வருகை ஏற்படுத்த போகும் அரசியல் மாற்றங்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Airport Moorthy இவரை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. எங்கே அநீதி நடந்தாலும், எந்த தரப்பில் இருந்து பாதிப்பு வந்தாலும் அந்த இடத்தில் முதல் ஆளாக நின்று கேள்வி கேட்பவர். பதவியோ பணமோ அதிகாரமோ எதையும் கண்டு அஞ்சாத ஒரு துணிச்சல் இவருக்கு உண்டு.
நான் என்னை தற்காத்து கொண்டேன். தொடர்ந்து திருமாவளவனை எப்படி நீங்கள் விமர்சிக்கலாம் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நியாயமான கேள்விதான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த பறையர் சமூகத்தை வைத்து சீட் ஷேரிங் செய்து சீட்டு வாங்கி அந்த சீட்டை ஒரு பாய் கொடுப்பாரு, மற்ற சாதிக்காரங்களுக்கு கொடுப்பாரு, பறையர்களுக்கு வெறும் லாலிபாப்பை கொடுப்பாரு. இதையெல்லாம் கேட்பதற்கு ஒரு இயக்கம் இங்கே இருக்கிறதுன்னு நான்
இன்று ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக அவர் மாறியிருப்பதற்கு காரணம் அவர் சந்தித்த நெருக்கடிகளும் மக்களுக்காக அவர் சிந்திய வியர்வையும் தான். சிறைச்சாலை என்பது இவரை போன்ற போராளிகளுக்கு புதிதல்ல, அது அவர்களின் லட்சியத்தை செதுக்கும் ஒரு ஓய்வறை என்பதை இன்று நிரூபித்திருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்களில் மட்டும் கருத்துக்களை சொல்லிவிட்டு கடந்து செல்பவர்கள் மத்தியில் நேரடியாக களத்தில் இறங்கி அதிகாரத்தை எதிர்த்து பேசுபவர்கள் மிகவும் குறைவு. Airport Moorthy போன்றவர்கள் அந்த துணிச்சலின் அடையாளம். சாமானிய மக்கள் காவல் நிலையம் வாசலிலோ அல்லது அரசு அலுவலகங்களிலோ நீதி கிடைக்காமல் தவிக்கும் பொழுது அவர்களுக்காக முன்னின்று வாதாட ஒரு மூர்த்தி தேவைப்படுகிறார். அந்த தேவையை அவர் பூர்த்தி செய்வதால் தான் இன்று அவர் விடுதலையாகி வரும் பொழுது மக்கள் கூட்டம் தானாக அலைமோதி கொண்டிருக்கிறது. இந்த இந்த விடுதலை என்பது ஒரு போராட்டத்தின் முடிவல்ல, இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். இனி வரும் காலங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஏர்போர்ட் மூர்த்தியின் குரல் இன்னும் ஆழமாக பதியும். அடக்குமுறைகளை தாண்டி அவர் பெற்றிருக்கும் இந்த விடுதலை உரிமைக்காக குரல் கொடுத்தால் சமூகம் துணை நிற்கும் என்கின்ற பாடத்தை அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு கற்பித்துள்ளது. அதிகாரம் எவ்வளவு பலமாக இருந்தாலும் நீதியின் முன் அது மண்டியிடத்தான் வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்வே ஒரு சாட்சி.
இனி களத்தில் அனல் பறக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்விக்காக, வேலைவாய்ப்பிற்காக, அவர்களின் தன்மானத்திற்காக Airport Moorthy அவர்கள் எடுக்க போகும் அடுத்தடுத்த நகர்வுகள் அதிகார வர்க்கத்தின் தூக்கத்தை கெடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீதி தாமதிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறுக்கப்படாது. Airport Moorthy அவர்களின் இந்த விடுதலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இனி களத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோவை எல்லா போராளிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.